அவனுக்கும் கோபம் வந்தது. ஆனா ஒரு நாளும் யாரையும் அடிக்கவில்லை.
அவனுக்கும் துயரம் வந்தது. ஆனா ஒரு நாளும் அழைத்து பழி வாங்கவில்லை. வெள்ளை துணி, வாடிய முகம், ஆனா உள்ளம் முழுசா தேசத்துக்காக. கொடுமை, சிறை அவனை உடல்ல தான் மெலிதாக்கினது. ஆனா மனசு மட்டும் இரும்பா இருந்துச்சு. ஒரு நாளும் நான் செய்தேன்னு சொல்லி காட்டவில்லை. ஆனா ஒரு தேசம் நம்மை அவர் காப்பாத்தினாருன்னு சொல்லுது. அவனும் ஒரு சாதாரண மனிதன்தான். ஆனா அவன் உள்ளத்தில் இருந்தது மகாத்மாவின் நீதி. அவர் யார் என்று கணித்தீர்களா? அவர்தான் நம் தேச தந்தை மகாத்மா காந்தி. ஒரு நாள் காந்தி பள்ளிக்கு போயிருந்தார். அந்த காலத்திலே காசில்லாத வீட்டிலிருந்து வந்த பையனே அவர். அன்று ஆசிரியர் பரீட்சையில் ஒரு கேள்விக்கு பதில் தெரியல. அதுபோலவே அருகில் இருந்த நண்பனிடம் பார்த்து பதில் பார்க்க நினைத்தார். ஆனால் உடனே மனசில் ஒரு குரல், இது நீயா காந்தி? சத்தியத்துக்கு வாதாடுறவனே நீ. உடனே தன்னுடைய மனசாட்சி கேட்டு பார்த்து செய்ததை விட்டார். அந்த நாள் அவர் தேர்வில் தோற்றார். ஆனால் அந்த முடிவுதான் இன்று இந்தியா சத்தியத்தின் குரல்னு அவரை கூறுவதற்கு காரணம். நாமெல்லாம் வெற்றிக்காக பொய் சொல்றோம். அவர் தோல்வியில கூட சத்தியம் தேடியவர். இதுதான் காந்தி. ஒரு நாள் காந்தி ரயிலில் ஏறிக்கொண்டிருந்தார். அந்த சமயம் அவருடைய ஒரு செருப்பு ரயில் தடத்தில் கீழே விழுந்துடுச்சு. அவர் என்ன பண்ணினார் தெரியுமா? தனக்கு இருந்த இன்னொரு செருப்பையும் அந்த தடத்தில் கீழே தள்ளினார். யாராவது அதை எடுத்துக்கொண்டு இரண்டு பாதத்துக்கும் ஒரே அளவுல செருப்பு இருக்கணும்னு தான்.
உங்களுக்கு இது சின்ன விஷயமா தோணலாம். ஆனா இதுதான் ஒரு மகான் மனிதரின் மனசாட்சி. ஒரு நாள் காந்தி ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள வந்தார். அங்க பசி துடிக்க குழந்தைகள் கூட்டமா இருந்தது. அவர் பார்த்ததும் தனக்கு எடுத்த உணவை எல்லாம் அந்த பசிக்கிற குழந்தைகளுக்கு கொடுத்தார். சொந்தமாக வாயில் எதுவும் போடாம அப்படியே வெளியே நடந்தார். அவரை ஒருவர் கேட்டார், உங்களுக்கும் பசிக்குமே, ஏன் சாப்பிடல? காந்தி சொன்னார், எனக்கும் பசிதான். ஆனா இவங்களோட பசி முன்னாடி என் பசி பெரியதா தெரியல. இதுதான் காந்தியின் மனம். தன்னையே மறந்து வாழ்ந்தவர். காந்தியை புடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்று உணர்வூட்டும் கதை தெரியணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.